Hello guys, welcome on to this channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் ஒரு முக்கியமான பாடப்பகுதி அப்படின்னு சொல்லலாம், அதுவும் பாடல் அப்படின்ட்டு சொல்லலாம். இயல் ரெண்டு பெய்யின பெய்யும் மழை அப்படிங்கிற பகுதியில் நெடுநல்வாடை அப்படிங்கிற கவிதை பேழைக்குள்ளே தான் வந்திருக்கோம். இங்கே இயற்கையை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. வாங்க இந்த பாடலுக்குள்ளே போகலாம். இதை எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். நுழையும் முன் பகுதிக்குள்ளே வாங்க நுழையலாம். ஐப்பசி அடமழை கார்த்திகை கனமழை என்பது சொலவடை. அதாவது இங்கே சொலவடை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிண்டலாகவோ அல்லது மறைமுகமாகவோ அறிவுரை சொல்கிற ஒரு வகையான ஒரு பழமொழி. ஸோ எக்ஸாக்ட்லி பழமொழி மாதிரி தான் கிண்டல் பண்ணுற மாதிரியோ மறைமுகமாகவோ அட்வைஸ் கொடுக்குறது, இதை தான் சொலவடைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐப்பசினாலே கனமழை தான், கார்த்திகைனாலே சாரி ஐப்பசினாலே அடமழை தான், கார்த்திகைனாலே கனமழை தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம மோஸ்ட்லி தெரியும் ரெய்னி டேஸ் நம்ம நியூஸுக்காகவே எதிர்பார்த்துட்டு இருப்போம், ஸ்கூல் லீவாக இருக்குமா அப்படின்ட்டு. அந்த டேஸ் தான் நம்மளுக்கு தமிழ் மாதங்களில் ஐப்பசி கார்த்திகை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓர் ஆண்டை ஆறு பருவங்களாக வகைப்படுத்திய பழந்தமிழர் ஐப்பசி கார்த்திகை மாதங்களை கூதிர் பருவம் என்று அழைத்தனர். அது என்ன கூதிர் பருவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி கார்த்திகை மாதங்களை அப்படி சொல்லுவாங்களாம். ஏன்னா இங்கே தான் கனமழை அடமழை மழை பெய்கிற காலம் இது ரெண்டும் அதை சொல்கிறாங்க. அப்போ குளிரும் மிகுதியாக இருக்கும், அதாவது மழையும் பெய்யும் குளிரும் அடிக்கும், அந்த மாதிரி ஒரு பருவம். இந்த நம்மளுடைய தமிழர்கள் ஒரு வருஷத்தை ஆறு பருவங்களாக மாற்றிருக்காங்க, அதாவது சீசன்ஸ் சிக்ஸ் சீசன்ஸாக மாற்றிருக்காங்க. அப்படி வகைப்படுத்திய நம்மளுடைய பழமையான தமிழர்கள் ஐப்பசி கார்த்திகை மாதங்களை கூதிர் பருவம் அப்படின்ட்டு அழைச்சாங்களாம், அதாவது சொன்னாங்களாம். இப்போ பருவ மாற்றங்களால் உயிரினங்களின் இயல்பு வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. இந்த மாதிரி சீசன் சேஞ்சஸ்னால நம்மளால் சில சீசன்ஸை ஈஸியாக அடாப்ட் பண்ண முடியும், சில சீசன்ஸை நம்மளால் அடாப்ட் பண்ண முடியாது. அதாவது ஈஸியாக இப்போ சம்மர்னால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறிக்கிடுவோம், இதுவே ரெய்னினா அதுக்கேற்றாலும் நம்ம மாறிக்கிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம மாறிக்கிடுவோம். ஆனால் விலங்குகள் அவங்களால அதை மாற்றி கொள்ள முடியுமா, ஏற்றுக்கொள்ள முடியுமா அந்த பருவங்களை அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். இப்போ மழை அப்படின்ட்டு எடுத்துட்டாலே புயல் வர்றதுக்கான ஆபத்துக்கள் அதிகப்படியாக இருக்கும். அப்படி புயல் வந்துருச்சுன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சுனாலும் நம்மளே எங்கே போக அப்படின்ட்டு திகைச்சு போயிருக்கோம். அப்போ அந்த விலங்குகள் எல்லாமே எங்கே போவாங்க? இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்விகள் இருக்குது. அதே மாதிரி தான் பழைய காலத்திலேயே இதை பற்றி யோசிச்சிருக்காங்க, அதை இந்த சங்க இலக்கியத்துலேயும் பதிவு செஞ்சுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இங்கே பாடலாக நம்ம பார்க்க போகிறோம். பருவ மாற்றங்கள்னால உயிரினங்களுடைய இயல்பு வாழ்க்கை டெய்லி நடக்கிற டே டு டே லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முல்லை நில மக்கள், பறவைகள், விலங்குகள் இவற்றின் வாழ்வில் மழையும் குளிரும் ஏற்படுத்தும் மாற்றத்தை சங்க இலக்கியம் பதிவு செய்துள்ளது. முல்லை அப்படின்னாலே காடும் காடு சேர்ந்த இடமும், காடும் காடு சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நிலத்தில் உள்ள மக்கள், அவங்களுடைய பறவைகள், அவங்களுடைய விலங்குகள், அவங்களுடைய விலங்குகள் சொல்லாமல் அந்த காட்டில் இருக்கிற விலங்குகள், அங்கே உள்ள பறவைகள், இதனுடைய வாழ்க்கையில் மழையும் குளிரும் ஏற்படுத்துகிற ஒரு மாற்றம் சங்க இலக்கியத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க, அதாவது பதிவு செஞ்சுருக்காங்க. மழைனாலே குளிர் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், மழை பெஞ்சாலே குளிரும். அப்போ மழையும் குளிரும் அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறதான் பாடத்தில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு நேர தாமதமும் இன்றி வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். வையகம் பனிப்ப வளநேர்வு வளையி, நல்லா கேட்டுக்கோங்க, இது ஒரு மனப்பாட பாடல். வாசிக்க கடினமாக இருக்கும், ஆனால் நம்மளால் ஈஸியாக ஒரு ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து வாசித்து பழகணும் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் படிக்க முடியும். அதோடைய ஃப்ளோ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன வெள் ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருட இணைநிறை வேறு புலம் பரப்பி. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வையகம் அப்படிங்கிறது உலகம். உலகத்தை ஒரு பக்கமாக வலப்பக்கமாக சூழ்ந்து மழை, வானத்தை வலப்பக்கமாக சூழ்ந்து ஒரு மழை பெய்யுது புதுசாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர். இங்கே ஆர்கலி அப்படிங்கிறது வெள்ளம். அவங்க இருந்த இடத்துல வெள்ளம் வருது. அதாவது வளைந்த கோலையுடைய அப்படின்னா வளைந்த குச்சியோ கம்போ நீண்ட கோலுடைய அந்த கோவலர் அப்படிங்கிறவங்க நிறைகளை மேய்ப்பவர், அதாவது ஆடு மாடு மேய்க்கிறவங்க, ஆயர் ஆய்ச்சியர் அப்படின்னு நமக்கு தெரியும் அந்த முல்லை நில மக்கள் அப்படிங்கிறவங்க. அந்த ஆயர் ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த இருந்த இடத்துல வெள்ளம் பெருகினனால அதை விட மேல் அந்த இடத்துல உள்ள மேல் ஏற்றமான ஒரு இடத்துக்கு மாறி போகிறாங்க ஆடு மாடுகளை கூட்டிகிட்டு. அதை தான் இணை நிறை அப்படின்ட்டு. நிறைகள் அப்படின்னாலே ஆடு மாடு அந்த மாதிரி உள்ளது விலங்கினங்கள் தான். வேறு புலம் அப்படின்னா வேறு நிலத்துக்கு போகிறாங்க. அப்படி புலம்பெயர் பொழுது புலம்பெயர்ந்துட்டு இருக்கும் பொழுது அவங்க கலங்கி கோடல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதாவது புலம்பிகிட்டே போகிறாங்க, ஐயோ இப்படி மழை வந்துருச்சே அப்படின்ட்டு. நீடு இதழ் கண்ணி நீரலை கலாவ, அதாவது நீடு இதழ் அப்படின்னாலே நீண்ட இதழ்களை உடைய கண்ணி அப்படின்னாலே பூமாலை, அவங்க அதை தலையில சூடுவாங்க. நீரலை கலாவ அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வாடி போயிருச்சு. மெய்கோல் பெரும்பனி, அவங்களுடைய சுச்சுவேஷனை நம்மளுக்கு சொல்கிறாங்க. மெய்கோல் பெரும்பனி நலிய பலருடன், எல்லாருக்கூடயும் சேர்ந்து போகிறாங்க. இந்த பனியினால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நெருப்பை ஏற்றி கைகளை சூடேற்றுறாங்க. கைகோள் கொல்லிய கவுள் புடைமியும் நடுங்க. அப்படி இருந்தும் அவங்களுடைய கவுள் அப்படின்னு சொல்லப்படுற கன்னம் நடுங்கிட்டே இருக்கு. அதாவது பற்கள் நடுங்கும் போது கன்னம் நடுங்கும், அதே தான் அவங்க சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் அவங்களோட கன்னம்லாம் நடுங்குது, அப்படி ஒரு குளிர் அங்கே இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷன் நம்மள்கிட்ட காமிக்கிறாங்க. மாமையில் மறப்ப மந்தி கூற, விலங்குகள் எல்லாமே என்ன மறந்துட்டாங்கன்னா மேயிறதையே மறந்துட்டாங்க அந்த குளிர்லேயும் மழையிலையும். மந்தி அப்படின்னா குரங்கு, அந்த குரங்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுங்குனுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைகள் படிவன வீழ கறவை, அதாவது மரங்கள்ல இருந்து பறவைகள் எல்லாமே என்ன ஆகுறாங்க, கீழே வராங்க. இது வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் மனப்பாட பாட்டுக்கு அடுத்து ஒரு விஷயம் இங்கே முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குகள்லாம் மேய்க்க மறந்தாங்க, குரங்குகள் நடுங்குனுச்சு, பறவைகள் மரத்துலேருந்து கீழே விழுந்தன அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் கறவை கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று குளிர்பண்ண குதிர்பானால் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கன்றுகளை வந்து தவிர்த்துனுச்சு. யார்? அந்த மாடுகள் எல்லாமே இப்போ அதோடைய அதுவே மேயலை, அதுக்கு பால் கொடுக்காம அதை தள்ளி விடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு குளிரான நாளாக அந்த இடம் இருந்துச்சு அப்படின்ட்டு இங்கே சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. திரும்பி நான் ஃபர்ஸ்ட்லேருந்து பாடலை வாசிக்கிறேன். வையகம் பனிப்ப வளநேர்பு வளையி பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இணைநிறை வேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல் நீடு இதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்கோல் பெரும்பனி நலிய பலருடன் கைகோல் கொல்லியர் கவுள் புடைமியவும் நடுங்க மாமையல் மறப்ப மந்தி கூற பறவை படிவன வீழ கறவை கன்றுகோல் ஒளிய கடிய வீசி கன்று குளிர்பண்ண கூதிர் பானால். இதில் உங்களுக்கு நடுங்க அப்படிங்கிற அந்த பாடல் இந்த ஸ்டார் வரைக்கும் தான் உங்களுக்கு மனப்பாட பாடல். கீழே மாமையிலேருந்து ஆரம்பித்து பானால் வர கிடையாது. ஆனால் நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நெடுவினாக்கள் எழுதும்போது இந்த மாதிரி மனப்பாட பாடல்களுடைய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த பாடல்களை இடையில எழுதி அதோடைய பொருளை எழுதுங்களேன், மிக சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி எழுதிங்கன்னா ப்ரெசன்டேஷன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடைய பாவகை பற்றி பார்க்கலாம். இதில் எழுத்தாளப்பட்டது நேரிசை ஆசிரியப்பா வச்சு கடைசிக்கு முந்தைய அடி மூன்று சீர்கள் ஆகவும் ஏனைய அடிகள் நான்கு சீராகவும். அதாவது கடைசிக்கு முந்தின அடி, இது கடைசிக்கு முந்தின அடி. இதில் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு மூணாக இருக்கா? மற்ற எல்லா அடிகளும் எப்படி இருக்குது? நாலு நாளாக இருக்குது. இதுதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நேரிசை ஆசிரியப்பா அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஓகே, இன்னொன்று ஒரு விஷயம் அப்படின்ட்டு பார்த்தோம்னா சொல்லும் பொருளும் நம்ம ஆல்ரெடி அதில் நான் பொருள் எழுதியிருக்கேன். புதுப்பெயர்னா புதுமலை, ஆர்கலினா வெள்ளம், கொடுங்கோல்னா வளைந்த கோல், புலம்பு அப்படின்னா தனிமை, அதாவது புலம்புற மாதிரி, கண்ணி அப்படின்னா தலையில் சூடும் மாலை, கபுல்னா கன்னம், மானா விலங்கு அப்படின்ட்டுங்க சொல்லியிருக்காங்க. மாடு கூட இருக்கலாம். ஓகே, திணை பற்றி வாங்க பார்க்கலாம். இங்கே நம்மளுக்கு என்ன திணை அப்படின்னா வாகை திணை. வாகை திணை அப்படின்னா என்ன அப்படின்னா வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வாகை பூவை அடையாளமாக சூடி வெற்றியை கொண்டாடுவாங்க. அதுதான் வாகை திணை. அதாவது ஒரு வெற்றி பெற்றாங்கன்னா இதுக்கு எக்ஸாம்பிள் பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற படத்தில் உங்களுக்கு அது காமிக்கப்பட்டிருக்கும். அதில் வெற்றி பெற்றனால அவங்க காதில் பூ, அதாவது தலையில் பூ வச்சுட்டு அவங்க நடனம் ஆடி கொண்டாடுவாங்க. அந்த அரசன் மட்டும் இல்லாமல் அவனுடைய வீரர்களும் அதை அடையாளமாக அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படிங்கிறத அடையாளமாக வச்சு வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவாங்க. இதுதான் வாகை திணை. இங்கே துறை அப்படிங்கிறது கூதிர் பாசறை. கூதிர் பாசறை அப்படின்னா என்னென்னா போர் மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. அதாவது போருக்கு போகிற அரசன் குளிர்காலத்தில் தங்குற ஒரு படை வீடு. இங்கே அப்படிதானே, இங்கே இந்த குளிர்லேயும் அரசன் அங்கே போகிறான், இங்கே தலைவியா இங்கே இருக்காங்க, தலைவன் போர் எடுத்து செல்றான். இதுதான் இங்கே உள்ள விஷயமே. இப்போ பாடலுடைய பொருளை வாங்க பார்க்கலாம். தான் தங்கியிருந்த மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து எழுந்த மேகமானது உலகம் குளிருமாறு புதிய மழை பொழிந்தது. அதாவது அவங்க தங்கியிருந்த மலையை வலப்பக்கமாக சூழ்ந்த அந்த மேகம் என்ன ஆணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிய மழையை என்ன பண்ணுது, பொழியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகமே குளிர்ற மாதிரி அந்த புதிய மழை பொழிஞ்சுது. தாழ்வான பகுதிகளில் பெருகிய வெள்ளத்தை வெறுத்த வளைந்த கோலையுடைய ஆயர் எருமை, பசு, ஆடு ஆகிய நிறைகளை வேறு மேடான நிலங்களில் மேய விட்டனர். அதாவது தாழ்வான பகுதியில் வெள்ளம் வந்தனால அதை பிடிக்காதவன் அந்த வளைஞ்சு கோலை வச்சிருக்கிற ஆயர் என்ன பண்றாங்க, எருமை, பசு, ஆடு அது எல்லா நிறைகளையும் வேறு மேடான இடத்துக்கு வெள்ளம் வராத மாதிரி மேய விடுறாங்க. தாம் பழகிய நிலத்தை விட்டு அந்த இடத்துல தான் எப்பவுமே பண்றாங்க, அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போறோமே அப்படிங்கிறத அவங்க புலம்புறாங்க, அதாவது வருத்தம் அடைகிறாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அவர்கள் தலையில் சூடியிருந்த நீண்ட இதழ்களையுடைய காந்தல் மாலை. இங்க காந்தல் மாலை அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது புரியுதா? நீடு இதழ் அப்படின்னு சொல்லப்படுற நீண்ட இதழ்களையுடைய மலர். அந்த மலர் காந்தல் மாலை கசங்கிருச்சான், ஆஹ் அது வாடியும் போயிருச்சு. பலருடன் சேர்ந்து கொல்லி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றிய போதிலும் அவர்களது பற்கள் நடுங்கின. அவங்க இப்போ நிறைய பேர் சேர்ந்து கொல்லி நெருப்புல கைகளை சூடேற்றியையும் அவங்களுடைய கன்னம் அப்படிங்கிறது பற்கள் அது வந்து நடுங்குனுச்சு அப்படின்னு சொல்றாங்க. விலங்குகள் குளிர் மிகுதியால் மேய்ச்சலை மறந்தன. அதாவது குளிர் அதிகமாக இருந்தனால அவங்க மேயணும் அப்படிங்கிறதே மறந்துட்டாங்க. இந்த குளிரில் மேயணுமா அப்படிங்கிற மாதிரி. குரங்குகள் நடுங்கின. குரங்குகள் எல்லாமே நடுங்குறாங்க. மரங்களில் தங்கியிருந்த பறவைகள் நிலத்தில் வீழ்ந்தன. அதாவது கீழே வந்து விழுந்துருச்சு. பற பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளை தவிர்த்தன. அதாவது பாலுண்ண வந்த பசுக்களை வந்து அவங்களுடைய கன்றுகளுக்கு பால் ஊற்றுறதுக்கு வெறுக்கிறாங்க. Because அவங்களே சாப்பிடல, மேயறது மறந்துட்டாங்க. அதனால தான் மலையையே குளிரச் செய்வது போன்றிருந்தது அக்குளிர்கால நள்ளிரவு. மழையே குளிர செய்கிற மாதிரி இருந்துச்சு அந்த குளிர்கால நள்ளிரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே உங்களுக்கு படம் கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைகள் எல்லாமே இங்கே இருக்குது. ஆடு, எருமை, மாடு, பசு இது எல்லாமே இங்கே இருக்குது. இவங்க எல்லாருமே ஆடு இங்கே இருக்குது. அண்ட் இவங்க மேடான பகுதிக்கு இப்போ வந்திருக்காங்க. அவங்களுடைய கைகளுக்கு சூடேற்றிய போதிலும் அவங்களுக்கு என்ன ஆகுது, குளிருது அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருக்காங்க. வாங்க இப்போ இலக்கண குறிப்புக்குள்ளே போயிடலாம். வளை நான் அப்பல சொன்னது ஒரு பெயர் சொல்ல வினையெச்சமாக மாக மாத்துறது தான் இந்த சொல்லிசை அளபடை அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு நசை அப்படின்ட்டு இருக்குன்னா இது ஒரு பெயர். இந்த நசை கூட ஈ நசை ஈ அப்படிங்கிற மாதிரி வருது. இது வந்து நசை அப்படின்னாலே ஒரு விருப்பம். அந்த விருப்பத்தை விரும்பி அப்படின்ட்டு முடியாத மாதிரி இருக்கிறனால இது வினையெச்சமாக இருக்குது. இதே மாதிரி தான் இங்கே வளை சொல்லிசை அளபடை. மே பொய்யா அப்படின்னா இருக்கிட்ட இது மாதிரி பெயரெச்சம். இரு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லின் கடைசி எழுத்து அப்படின்ட்டு அர்த்தம். கெட்ட அப்படின்னாலே இல்லாமல், அப்போ சொல்லோடைய கடைசி எழுத்து இல்லாமல் அந்த மாதிரி சொல்கிறது. அதுவும் எதிர்மறையாக இருக்கும், அது ஆப்போசிட்டாக. பொய் அப்படிங்கிறது பொய்யா அப்படின்ட்டு சொல்கிற ஒரு பெயரெச்சம். ஆ அப்படிங்கிற கடைசி வந்திருக்கனால இது பெயரெச்சமாகவும் இருக்குது. ஆக மொத்தம் இது இருகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். புது பெயர் கொடுங்கோல், இது புதுமை ப்ளஸ் பெயர் கொடுமை ப்ளஸ் கோல் இந்த மாதிரி வரும். இங்கே மை அப்படிங்கிற விதி பிரிச்சா மை அப்படிங்கிற விதி வந்தாலும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு விஷயத்தோட பண்பையும் கூட்டி சொல்றது பண்பு தொகை. புது பெயல் அப்படின்னா புது மழை. அப்போ புதுமையான மழை அப்படிங்கிறது அங்கே பெஞ்சிருக்கு. மழை புதுமையாக பெஞ்சிருக்கு. அப்போ அதோடைய பண்பு அப்படிங்கிறது அங்கே வெளிப்படுது. உறுப்பிலக்கணம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பகுப்பது உறுப்பிலக்கணம். கலங்கி, கலங்கு ப்ளஸ் இ பிரிச்சா கலங்கு ப்ளஸ் இ. இங்கே எப்பவுமே முதல் வார்த்தை எப்பவுமே பகுதியாக இருக்கும், கடைசி விகுதியாக தான் இருக்கும். அதை எழுதினா கூட நம்மளுக்கு அரை மார்க் கொடுப்பாங்க. இப்போ இது ஒரு வினை அப்படிங்கிறதுனால இது வினையெச்ச விகுதி, அது முற்று பெறலை அப்படிங்கிற காரணத்தினால வினை எச்சமாக இருக்கு. புணர்ச்சி விதிக்குள்ளே வாங்கலாம், வாங்க போகலாம். இணை நிறை, இனம் பிளஸ் நிறை, மவ்விரு ஒற்றழிந்து உயிரிரு ஒப்பவும் அப்படிங்கிறது இதோடைய விதி.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புது பெயர். இது புதுமை ப்ளஸ் பெயல் அப்படின்ட்டு வரும். புதுமை மைங்கிற விகுதி பெற்றிருக்கு. அப்போ ஈறுபோதல் விதி போட்டோம்னா புது ப்ளஸ் பெயல் இருக்கும். இப்போ அப்படிங்கிறது இருக்கனால இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதபம் இருக்கும். அதாவது இக்கு, இத்து, இச்சு, இப்பு இந்த நாளை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்துச்சு. அதாவது இயல்பினும் விதியினும் இதுக்கு முன்னாடி எப்பவும் என்ன வரணும், அதுடைய உயிர் முன் கசதப மிகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது மாதிரி இங்கே பே அப்படின்ட்டு இருக்கனால அதுலேயே இப் அப்படிங்கிறது வந்திருக்கு. அவ்வளோதான். ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த ஒரு குழப்பமும் இருக்காது அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். நூல்வெளிக்குள்ளே வாங்க போகலாம். பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் இயற்றிய நூல் நெடுநல்வாடை. முதல்லயே நான் நெடுநல்வாடையை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த நெடுநல் பாட்டு நூல்களில் ஒன்று நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. இப்பாடலுடைய பெயர் இருவகையில் பொருள் சிறந்து விளங்குகிறது. தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும் போர் பாசையில் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடு, அதாவது நீண்ட நல்ல வாடை. இங்கே நல்ல வாடைன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே நெடு அப்படிங்கிற காரணத்தினால இது நீண்ட நல்ல வாடை. இந்த நீண்ட நல்ல வாடை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு நெடுநல் வாடை அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நெடுநல் வாடை அப்படின்னா என்ன அப்படின்னா நீங்கள் இதை தான் எழுதணும். அண்ட் இதோடைய டீட்டெயில்ஸஸ்லாம் இருக்குது. நெடுநல் வாடை சிறுகுறிப்பு உணர்க அப்படின்னு கொடுத்து ஃபோர் மார்க்கில் கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த நூல்வழி முழுக்க முழுக்க எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு குழப்பமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பெட்டியில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.